தமிழோட வெள்ளி, சரிங்களா? அது புனிதமான நாள். FRIDAY இங்கிலீஷ் வச்சிருக்கீங்க. கொலையா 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 கொலை கொலை பண்றீங்க, ஏன்?
இல்லை, அது ஃப்ரைடேங்கிறதுக்கு அர்த்தம் அந்த கொலை நடக்கிற நாள் வந்துட்டு ஃப்ரைடேங்கிறது அர்த்தம் கொலை நடக்கிற நாள் வந்துட்டு வெள்ளிக்கிழமை. அந்த டைலாக் கூட வரும், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை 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 அந்த குமாருங்கிற கேரக்டர் வந்துட்டு அந்த வீட்டுக்கு போவான். அந்த வீட்டில் வந்துட்டு கொல்லலாம் அப்படின்னு ஸ்கெட்ச் போடுவாங்க. ஸோ அது வெள்ளிக்கிழமை நைட்டில் நடக்கிற சம்பவம் தான் வந்துட்டு அடுத்தடுத்த கதையை மூவ் பண்ணுறதுனால அந்த ஃப்ரைடேங்கிறது ஒரு டைட்டில் மாதிரி.
ஏன் இவ்வளோ ரத்தம் வெறி ஏன் இதனால?
அப்படி இல்லை, ஒரு படம் பண்ணுறோன்னா ஒரு கொஞ்சம் க்ளோஸ் டு ரியாலிட்டியாக பண்ணலாம் அப்படின்ட்டு, ஒரு படம் பண்ணுறோன்னா ஒரு க்ளோஸ் டு ரியாலிட்டியாக பண்ணலாம் அப்படின்னு ஒருத்தர் தான். மோஸ்ட்லி ரொம்ப சினிமேட்டிக் ஆக்ஷன் சீக்வன்ஸ் இல்லாமல் உண்மையாக அடித்தா ரத்தம் வரும். ஸோ அதை அப்படியே ரியாலிட்டியாக நம்ம காமிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து எங்களுக்கு சில சில வந்து புரிதல் இல்லை. செகண்ட் ஹாஃப் நல்லா முடிச்சிருக்கீங்க. அதெல்லாம் வந்து நீங்க தான் ஸ்கிரிப்டடா இல்லை டீம் வச்சு பண்ணுங்க?
ஃபஸ்ட்டு டிராஃப்ட் வந்து ஃபுல்லாக நான் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அங்கங்கே சின்ன சின்ன டிஸ்கஷன் பண்ணி சின்ன சின்ன மாற்றங்கள்.
கார்ட்டூன்லாம் வருது,
2D animation
எப்படி மென்ஷன் பண்ணீங்க அதை? கார்ட்டூன்லாம் பண்ணிருக்கீங்களே, அதெல்லாம் யார் உங்க ஐடியா கொடுத்து நீங்களே டேரக்டா?
இல்லை, ஃபஸ்ட்டு ஃப்ளாஷ்பேக்காக இருந்துச்சு. ஃப்ளாஷ்பேக்காக ரியல் லைஃப் ஃப்ளாஷ்பேக்காகவே போகலான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அது வேணாம், இன்னும் கொஞ்சம் நம்ம பீரியடு டைமுக்கு போகணும். அப்புறம் வந்துட்டு இது நிறைய படத்தில் நம்ம பார்த்துருப்போம், அந்த மாதிரி ஒரு 2D அனிமேஷனில் ஈஸியாக கதை சொல்லிடலாம் வாய்ஸ் ஓவரில். ஸோ ஒரு ஈஸியான முறையாக இருக்குது அப்படின்ட்டு.
உங்க டீம் படம் பார்த்துச்சா?
ஓகே ஓகே.
ஆ ஆ பார்த்தாங்க,
உங்க டீம் படம் பார்த்துச்சா? அவங்க என்ன சொன்னாங்க கருத்து?
இதெல்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க.
அவர் ஒயிட் ஷர்ட் யாரு? உங்க டீமா?
ஆமா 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 ஆமா.
கில்டு மெம்பர் சக்கரவர்த்தி என்னோட
கில்டு மெம்பர் வந்து உங்க படத்தை காலி பண்ணாரு, என்ன பண்ணுவீங்க?
அது தவறு. அப்படி இல்லை நண்பா, என்ன குறைகளை தான்
சரி சரி, விடு விடு விடு.
கில்டுக்கு பாலச்சந்திரனுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்
சொல்லுங்க.
ஆ
இருக்குது பேசுறீங்க?
இல்ல அப்படி இல்ல ஐயா, என்னன்னா நான் அவர் பேரை சொல்லாம சொல்லியிருக்கணும்.
விடு. சரி விடு.
பெரிய நான் அதை எடுங்க, நான் சொல்லிடுறேன்.
பேர் சொல்றீங்களா? யார் வந்துமா வந்தோமா நின்னோமா
அது
ரஜினி கமல் நிக்கிற காரணமே
போயிட்டே இருக்கணும். அதை விட்டு
அது என்ன படம்?
பாலச்சந்தர் தான்.
அவங்க
சரி விடு.
நீங்க மட்டும் பாலச்சந்திரன் ரொம்ப
கஷ்டப்பட்டுருக்காங்கல்ல,
சரிப்பா, சரி
பேசிட்டீங்க.
கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க.
அதான் அமைதியா இருங்க.
சொல்ல வரேன்.
சரிங்க, படத்தை மட்டும் பேசுங்க சார், பிரச்சனை.
பையன் நல்லா பண்ணி, அதாவது உங்களை நம்பி தான் படம் எடுத்திருக்காங்க.
போய் நீங்க போயிட்டு வேற ஏதோ
அண்ணா அண்ணா
ஆ
போடுறீங்க.
இல்லண்ணா,
சரி சரி, பிரச்சனையை
சரி ஐயா,
தேவையில்லாம அவர் எதுக்கு
படத்தை பத்தி
அதான்
கேட்டாரு?
பேசுங்க.
படம் உங்களை நம்பி தான் எடுத்திருக்கு.
அதான பிரச்சனை.
இல்ல அதுதான் நானும் சொல்றேன்.
கஷ்டப்பட்டு பண்ணிருக்காங்க.
சரி, படத்தை பத்தி பேசுங்க.
ஒரே ஊர்ல ஷெட்யூல் குளச்சல்ல எடுத்திருக்காங்க.
முன்னால முன்னால
பசங்க எனக்கு 2 மாசம் தெரியும், எங்க ஊர்ல தான் படம் எடுத்து குளச்சல்ல. ஒவ்வொரு விஷயமா கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. பணம் கொடுக்கறது கூட பணம் கிடையாது. எத்தனை தேட்டரே கிடைக்கல, அது ஒரு விஷயம். ஏன்னா தேட்டர் நிறைய 13 படங்கள் வரல, திரையரங்குகள் கிடைக்கல. நீங்க நல்ல ரிவ்யூ எழுதாதான் திரையரங்குகள் கிடைக்கும். படங்க தேட்டர் கிடைக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. கஷ்டப்பட்டு தான் படம் பண்ணிருக்காங்க. உண்மையிலே நீங்க வந்து இதை வந்து நீங்க கொண்டு போகணும். ஏன்னா இது மாதிரி படங்கள் வரணும், ஆக்ஷன் படங்கள்லாம் வரணும். ஏன்னா உருவாகிட்டே இருக்கணும். இயக்குனரும் அப்படிதான், அவர் வந்து எந்த குறையும் இல்லை. இசை பண்றவங்க நல்லா பண்ணிருக்காங்க, அந்த பொண்ணு நல்லா பண்ணிருக்காங்க. ஒரு கடைசி காட்சியோட நான் சிரிக்காமல் ஒரு போலீஸ்காரங்க எப்படி இருக்கணும் அது மாதிரி பண்ணிருக்காங்க. முதல்ல நடிச்சது ஜெகன் கேரக்டர் நல்லா பண்ணிருக்காங்க. தம்பி அவர் படத்துல ஒரு நல்ல கதாபாத்திரம். நீங்க கொண்டு சேர்த்து இந்த படத்தை கொண்டு வரணும் தான் என்னுடைய விருப்பம். இதே மாதிரி நிறைய இளைஞர்கள் காத்து அவங்களையும் கொண்டு வாங்க.
ஓகே.
இது எதுவும்
நேத்து வரல, மைண்ட் ஏன் வரல? பெரிய ஆர்டிஸ்ட் அவங்க.
இல்லை இல்லை, அப்படி இல்லை. இந்த கூப்பிட்டோம் ஸ்லாட் வந்துட்டு எங்களுக்கு நேற்று ஈவினிங் தான் கன்ஃபார்ம் ஆச்சு.
கூப்பிட்டீங்களா அவங்கள? கூப்பிட்டீங்களா?
ஏன்னா நிறைய படங்கள் வரதுனால ஸ்லாட் எங்களுக்கு கிடைக்கல. ஃபஸ்ட்டு நேற்று ஈவினிங் தான் கன்ஃபார்ம் ஆச்சு. ஸோ ரொம்ப ஷார்ட் நோட்டீஸில் கூப்பிட்டதுனால அவங்களால மற்றபடி இல்லை இல்லை, படத்தில் நடித்ததே அவங்களுக்கு பெரிய சப்போர்ட் பண்ண அர்த்தம்.
சின்ன படத்துக்கு அவங்களே சப்போர்ட் பண்ணலன்னா அப்ப எப்படி?
இந்த
அவங்க சைட் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இன்னும் நம்ம ஷார்ட் நேற்று ஈவினிங் ஃபோன் பண்ணோம், எல்லாருமே ஷூட்டில் இருக்காங்க. தீனானனுக்கு வந்து இப்போ குழந்தை பிறந்திருக்கு. ஸோ அதனால் நீங்கள் நேமிங் செரிமனியும் அதை சொன்னாங்க, அதனால் வர முடியாது. மற்றபடி
எவ்வளோ தேட்டர் சார் கிடைச்சிருக்கு? தேட்டர் எவ்வளோ கிடைக்கு?
ஒரு 50-60 தேட்டர்ஸ் கேட்டிருக்கோம். அது இன்னும் இன்னைக்கு ஈவினிங் தான் லிஸ்ட்டு கன்ஃபார்ம் ஆகும்.
சவுண்டு நிறைய இடங்கள்ல வந்து லைவாக பண்ணியிருக்கீங்க. அதை பிளான் பண்ணி பண்ணீங்களா இல்லை என்ன காரணம் அது?
ஆமாம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம க்ளோஸ் டு ரியாலிட்டி கொண்டு போகலாம் அப்படின்ட்டு ஒரு மேட்ரு தான். இது ரொம்ப சினிமான்னு தெரியாமல் பண்ணணும், நம்ப வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே ரியலாக பண்ணலாம்.
இது உண்மை சம்பவமா சார் நடந்தது?
இல்லை இல்லை, ஃபுல்லாக கற்பனை தான்.
சார், இந்த லாஸ்ட் ஃபைட்டு இது பண்ணிருக்கீங்க, அது சிங்கிள் ஷாட்டா எத்தனை டேக் எடுத்தீங்க?
சிங்கிள் ஷாட் தான். சிங்கிள் ஷாட்டில் ஒரு ஃபைட், ஒரு 5 மினிட்ஸ் ஃபைட்டு, ஒரு 2 டேஸ் கிட்ட ரிஹர்சல் பண்ணோம். எல்லாருமே வந்துட்டு அந்த ரூம்குள்ளேயே வந்துட்டு 2 டேஸ் ரிஹர்சல் பண்ணி அப்புறம் பண்ணோம். ஒரு 8 ஷாட் 9 ஷாட் போயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் டயர்ட் ஆகிட்டாங்க. இன்னொரு டேக் தான் கேட்டோம். பட் எல்லாருமே டயர்ட் ஆகிட்டாங்க ரொம்ப. அதுக்கு மேலே சரி ஓகே இது ஓகே அப்படின்னு.
ஃபைட் மாஸ்டர் யாரு?
ஃபைட் மாஸ்டர் வந்து அபினாஷ்னு ஒருத்தர் இப்போ வெளி அப்ராட்ல இருக்காரு. ஒரு இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் தான் ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவரால் கலந்துக்க முடியல. பட் அவரோட இது வந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலம் தான்.
ஹீரோ நல்லா நடிச்சிருக்காரு. ஒரு சின்ன இது மட்டும்தான் சொல்லக்கூடாது. ஒரு இன்ஸ்பெக்டர் கேக்குறாங்க, எஸ்ஐ வராரு. ஆனா அவர் கேப்ல எஸ்ஐ இது இருக்கு, சிம்பிள் இருக்கு. அட்லீஸ்ட் நீங்க ஒரு சின்ன பட்டி சொல்றீங்க, ஓகே. பெல்ட், கான்ஸ்டபிள் பெல்ட் போட்டுறீங்க, என்ன அர்த்தம் அது?
இல்லை ஆக்சுவலாக அது என்னாச்சுன்னா, அது நாங்களும் அந்த இது சொல்லக்கூடாது. அன்னைக்கு வேற ஒருத்தர் வர வேண்டியது, அன்னைக்கு அவர் வர முடியாதனால ஒரு பக்கத்தில் இது பண்ணுறதை கூப்பிட்டு வந்து நடிக்க வைக்கிற ஒரு நிலைமை ஆயிடுச்சு.
அட்லீஸ்ட் ஸ்டாப்பாவது வைக்கலாம், ஃபுல்லா காட்டி.
இல்லை, அது ஒரு தப்பு தான்.
கத்துங்க, தப்பு கிடையாது. ஃபர்ஸ்ட் தவறு செஞ்சாலும் பெரிய விஷயம் தான். இந்த படம் நீங்க பண்ணிட்டு பெரிய ஆக்ஷன்ல நீங்க நல்லா பண்ணுங்க.
Thank you thank you.
அது இல்லாம ஒரு விஷயம் சொல்லி ஆகணும்னா, இதுல ஃபைட் சீன் கேட்டிருந்தீங்கல்ல, அந்த ஃபைட் சீன் வந்து சினிமாட்டிக்கா இல்லாம ரியலா ஃபைட் பண்ணுங்கிறதுக்காக நண்பர் அனீஷ் அந்த குரூல எல்லாருமே ரியலாவே எடுத்தது. ஸோ ஒரு 2 ரிஹர்சல்ல, ஒரு 2 டேஸ் ரிஹர்சல்ல வந்து எந்த அளவுக்கு உண்மையா வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 2 நாளா நான் எங்க க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருமே 2 நாளா அடி வாங்கிட்டு தான் இருந்தோம். ஸோ அதுல இதுதான் இந்த ஃபைனலா இதுல வந்து ஒரு நல்ல ஒரு ஃபைட்டா இருக்குது. அதுல எதுவுமே கட் பண்ணி எடுக்கல, எல்லாமே ஒரே சிங்கிள் ஷாட்ல நானே ஒரு 20 வாட்டி மூஞ்சி மூஞ்சில குத்தி இருப்பேன், அடிச்சிருக்கிறேன், ரியலா கீழே விழுந்திருக்கிறேன்.
இல்லை
ஸோ அது எல்லாமே நல்ல ஒரு சினிமா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து பண்ணது. ஸோ அதுலதான் இது ஒரு விஷயம்.
சிங்கிள் ஷாட் முடிச்சோன்னே ஒரு 4 நாள் வந்துட்டு ரெஸ்ட் விட்டாச்சு எல்லாரும்.
அந்த சிங்கிள்
இது நல்ல சினிமாவா?
என்னன்னா
கெட்டவா?
எதுவுமே.
ஆ,
கொலை வந்து ரவுடிங்கெல்லாம் கொலை பண்ணுறாங்க, ஓகே.
டூமே டூமே.
அதான் அதான் எனக்கு டவுட், தொண்டை வரைக்கும் நிற்கிது.
காவல்துறையே கொலை பண்ணுது, அதை கேளுங்க. காவல்துறையே கொலை பண்ணால் அதுக்கு எப்படி நீங்கள் நியாயம்?
சாரோட கேள்விக்கு பதில் சொல்ற அளவுக்கு அவனுக்கு வயசும் பத்தாது, அனுபவமும் பத்தாது. மன்னிச்சுக்கணும் எங்களை.
என்னதுன்னா?
டூமேக்கர் என்ன கருத்துன்னு கேக்குறீங்களா?
படத்தை
படத்துல
படத்துல கருத்து என்ன கருத்து சொல்ல வந்திருக்கீங்கன்னு கேக்குறாரு.
இல்லை, என்ன கருத்துனா, ஒரு ஒவ்வொரு நீ மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா படம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு என்கேஜிங்கான த்ரில்லராக இருக்கும். பட் கொஞ்சம் சப்டெக்ஸ்டாக உள்ளே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டர் எடுக்கிற முடிவும் வந்துட்டு ஒரு தப்பான முடிவாக இருக்கும். மைம் கோபி அண்ணனா இருக்கட்டும், ஹீரோவாக இருக்கட்டும், இவங்களா இருக்கட்டும், எல்லாருமே முடிவு எடுக்கிறது ஒன்றும் இல்லை. எல்லாருமே பாத் சூஸ் பண்ணுற வாய்ப்பு இருந்தும் அவங்க வந்து தப்பான ஒரு வழியில தான் சூஸ் பண்ணுவாங்க. ஆமாம், எல்லாருமே மனுஷங்க அந்த மாதிரி தான்.
அவரும் தான்.
Okay okay sir, thank you.
வேற ஏதாவது? எல்லாரும் படம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நல்லா எழுதுனீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும் எங்கள் டீமு. Thank you.